ஆக்டர் Suriya வையே கவின் ரீப்ளேஸ் பண்ண போறாரு. சில்லுன்னு ஒரு காதல் படம் யாருக்கு தான் பிடிக்காது? அதோட பார்ட் 2 வரப்போகுது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆனா பார்ட் 2ல நம்ம Suriya நடிக்க போகிறது இல்ல, அதுக்கு பதிலா கவின் நடிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சினி வட்டாரங்கள்ல இப்போ ஒரு பேச்சு அடிபடுது. இந்த சில்லுன்னு ஒரு காதல் பார்ட் 2 படத்தை ஆப்லின் கிருஷ்ணா தான் டைரக்ட் பண்றாரு. பிரின்ஸ் பிக்சர்ஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ட் ஆக்டரா கவின் தான் இதுல வந்து ஹீரோவா கமிட் ஆகி இருக்காரு. ஹீரோயினா யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல அப்படின்னு சினி வட்டாரங்கள்ல பேசப்பட்டுட்டு வருது. கவின் சூப்பரா தான் பண்ணுவாரு. ஆனா சில்லுன்னு ஒரு காதல் படமே ஒரு வைபாச்சே, அந்த படத்தோட பார்ட் 2ல எப்படி இவரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இப்ப பேசிட்டு வராங்க. என்னதான் கவினோட எந்த வளர்ச்சியை பார்த்து எல்லாரும் பாராட்டினாலும் இன்னொரு பக்கம் ஃபர்னிச்சர் டேமேஜ் ஆகாம இருந்தா சரிதான்டா அப்படின்னு நக்கலா நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு தான் வராங்க. இந்த படத்துக்கு இவரு எவ்வளவு கோடி சம்பளம் கேட்க போறாரோ அப்படின்னு ப்ரொடியூசர்ஸ் வேற புலம்பிக்கிட்டு இருக்காங்க.